Hi friends, welcome to our channel. இன்னும் எனக்கு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர ஹாப்பியான ஒரு நாள் இன்னும் பயங்கர ஹாப்பி. என்னென்னா ஊர்லேருந்து குறைய திங்ஸ் எல்லாம் வந்திருக்கு எங்களுக்கு. இது வந்து பயங்கர ஹாப்பி எனக்குன்னு. ஏன்னா பேக்ரவுண்ட் பார்த்தீங்களா, ஒரு வீடியோ எடுக்க போல் இந்த வீட்டில் எனக்கு இடம் இல்லை. இடம் இல்லைன்னா பேக்ரவுண்டு போமா, பேக்ரவுண்டு நல்லா இருக்கணும் இல்லை. இங்கே எனக்கு இங்கே பெட்ரூமில் எங்கே பார்த்தாலும் கதவு போட்டு எங்கே பார்த்தாலும் திங்ஸாக இருக்கும், துணி அது இதுன்னு. நல்லா இருக்கிற ஒரே ஒரு இடம் இந்த வீட்டில் ஹாலு தான். ஹாலு கொஞ்சம் நல்லா இருக்கும், பேக்ரவுண்ட் ஆகட்டும் இருந்து வீடியோ எடுக்கிற இடம் ஆகட்டும் நல்லா இருக்குது. ஆனால் அங்கே என்ன வீடியோ எடுக்க முடியாது, எப்போ டிவி ஓடிண்டே இருக்குது, இப்போ ஓடிண்டே தான் இருக்குது. அப்போ அங்கே வீடியோ எடுக்க முடியாது. அப்போ நான் எனக்கு வீடியோ எடுக்கிற மாதிரி ஒரு இடத்த செட் செய்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது இப்போ டோருக்கு நேரே இருக்குது, பேக்கில் டோர் இதான் அனு பாயிண்ட் வர பார்த்தீங்களா, பேக்கில் டோருக்கு அந்த கர்ட்டனை விட்டுண்டு வீடியோ எடுத்துட்டுருக்கேன். ஏன்னா கஷ்ட காலம்னு வந்து கீழே இருந்து வீடியோ எடுக்க, தரையில இருந்து வீடியோ எடுக்க, அப்புறம் இங்கே வீடியோ எடுக்க ஒரு நல்ல பேக்ரவுண்ட் உள்ள ஒரு இடம் இல்லை. சொல்ல போனால் எனக்கு இப்போ வீடியோ எடுக்க மனசே இல்லை. ஒன்று நல்ல ஒரு இடம் கிட்டதில்லை வீடியோ எடுக்க. ரெண்டு கிச்சனில் நின்று வீடியோ எடுக்க சுத்தமாக முடியுதில்லை. அப்படியே நம்ம வீடியோ எடுத்த பிறகு வாய்ஸ் இடணும்னு நினச்சா கூட வாய்ஸ் இடும்போது நமக்கு என்ன சொல்ல, வேற யாருக்கும் சவுண்டு வராத தனியாக எங்கேயாவது போய் இருந்து வாய்ஸ் இடுற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு நிலைமை எனக்கு கிட்டதில்லை. மொத்தத்தில் வீடியோ நிறுத்தலான்னு அவ்வளோ கோவம் வருது. சரி, அந்த விஷயத்தை அப்படி விடுவேன். அப்போ இப்போ ஊர்லேருந்து என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஊர்லேருந்துன்னு சொன்னால் எங்களை கன்னியாகுமரியிலேருந்து யாரும் நினைக்க விடாது, கன்னியாகுமரியிலேருந்து இல்லை, கொல்லம், கேரளா கொல்லத்துலேருந்து. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு ஃப்ரெண்டு லீவ் போயிருந்து, அப்போ அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொண்டு வர சொல்லியிருந்து அப்படி கொண்டு வந்திருந்து பயங்கர ஹாப்பி. முக்கியமாக என்ன தெரியுமோ, நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு வெட்டுமணி எங்களை சர்ச்சு, வெட்டுமணி சர்ச்சுக்கு பக்கத்தில் இருந்த பாட்டி ஊறுகாய்க்க காரியம் சொன்னேன்ல, அந்த ஊறுகாய் மெயின், அந்த ஊறுகாய் தான் அது பயங்கர சந்தோஷம் எனக்கு. இன்னும் மத்தியானம் சோறை சாப்பிடும்போது ஊறுகாய் வச்சு சாப்பிடலான்னு பயங்கர சந்தோஷம் தான் இருக்குது. சின்ன நாரங்கிக்கே இல்லை, பெரிய நாரங்கிக்க ஊறுகாய் இது, அது கொண்டு வர சொல்லியிருந்து கொண்டு வந்திருக்குது. வீட்டில் போட்டதுன்னு நினைக்கேன், அப்படிதான் இருக்குது பார்க்கும்போது வீட்டில் போட்ட மாதிரி. அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். நாக்கில் இப்போவே எச்சில் ஊறுது இந்த நாரங்கி ஊறுகாய் பார்த்தப்போ. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அரி உருண்டை. இது கேரளா ஸ்பெஷல் அரி உருண்டை. தமிழ்நாடு அவ்வளோ ஸ்பெஷல் இல்லை, இது கேரளா ஸ்பெஷல். அவிய கை கொண்ட வீட்டில் அவிய பண்ணுது வறுத்து. ஆனால் பயங்கர வேலை என்ன இது, அந்த அரியை வறுத்து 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 அது பண்ணணும் இங்கே நிறைய டைம் எடுக்கும், அவ்வளோ கஷ்டம். வீட்டில் பண்ணது. இதில் நிறைய இருந்து நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம், பொறுமை இல்லை. வந்தது பார்த்தது எல்லாரும் ஒவ்வொன்றும் எடுத்து அங்கே சாப்பிட்டாச்சு. அப்போ இதாக இருக்குது அரி உருண்டை, நிறைய பொடிஞ்சு போயிருக்கு. அப்போ இது பண்ணக்கு ரொம்ப கஷ்டம். அடுத்து நெக்ஸ்ட்டு halwa. halwa ஏன்னா மக்களுக்கு பொறுமை இல்லை சுத்தமாக. ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஓப்பன் பண்ணியிருக்கியே இல்லையோ, ஓப்பன் பண்ணி தான் இருக்கு ஒரு சைடில். அப்போ இந்த ரெட் halwa இது கடையில் உள்ளதான், கடையில் வாங்கிட்டு வந்ததா ரெட் halwa. இங்கே எடுத்தாமா ஓ, இன்னொன்று வந்து பிளாக், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது இந்த halwa. இந்த halwa இல்லை, halwa ஒன்றும் இங்கே கிட்டவே கிட்டாது, என்னன்னு தெரியாது. இந்த நான் இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம்மா, காட்டாக்கா வீடியோவில். ஓ, என்னன்னு தெரியாது.
தின்னுங்க.
இந்த நார்த்தில் உண்டுல்ல இந்த halwa இருக்காது. இதுக்கு பாரத்துக்கு வேற ஸ்வீட் என்ன இல்லை, ஜிலேபி.
இங்கே உண்டு தானே.
எங்க பார்த்தேன்?
சூஜி halwa, ஆட்டுக்கா halwa,
சூஜிக்கு halwa, ஆட்டைக்கு halwa, சூஜிக்கு halwa, ஆட்டைக்கு halwa. நம்மள இந்த halwa கிட்டாதுன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த halwa கிட்டாது. இங்கே கிட்டது நான் சொன்னேன்ல ஜிலேபி, ரசகுல்லா, அப்புறம் என்ன ஒன்னோட குலாப் ஜாமுன்.
குலாப் ஜாமுன்.
குலாப் ஜாமுன் யாருங்க தப்பா அப்புறம் கமெண்ட் இடுவோன்னு. குலாப் ஜாமுன் இல்லை, ஜாம். ஆ சரி, ஜாமுன். இது ஃபேமஸ் இங்கே. எங்கே ஏதாவது ஸ்வீட்டு கடையில் போனாலும் இதுதான் ஃபேமஸ் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன் இருந்தாலும் இது கண்டிப்பாக வாங்கியிருப்போம். இது இல்லாத ஃபங்க்ஷனே இல்லை. ஆனால் நம்ம இடத்துல அப்படி இல்லை. இல்லை, நம்மள ஊர்ல halwa பயங்கர ஃபேமஸ்ஸு. அப்படி halwa. அடுத்து நெக்ஸ்ட் என்ன தெரியுமோ, மெயினாக என்ன தெரியுமா, மீன் ஊறுகாய். மீன் ஊறுகாய், சூற மீனுக்கு ஊறுகாய் பார்த்தீங்களா? இது அவைய வீட்டில் போட்டது. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கணும். இந்த மீன் ஊறுகாய் போட்டதெல்லாம் ஈஸி ஒன்றும் இல்லை, ரொம்ப கஷ்டம் இது போடக்கு. மீன் வாங்கி கழுவி க்ளீன் பண்ணி அதை நல்லா பொரிச்சு எடுக்கணும் ஒன்று ரொம்ப கஷ்டம். இந்த காலத்தில் நம்ம சொந்த பந்தங்கள்கிட்ட சொன்னால் கூட இது ஒன்றும் என்னதில்லை பண்ணி தர மாட்டேன்னு. ஆனால் அவ்வளோ கஷ்டம் உள்ள வேலை இல்லை இதெல்லாம். இந்த அரி உருண்டை பண்ணதுனால அவ்வளோ கஷ்டம். பட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னாண்டல, ஃப்ரெண்ட்ஸ் என்னது என் ஃப்ரெண்ட் என்னது அந்த பழமொழியா, அந்த பழமொழி எப்போ மறந்து எனக்கு. A friend in need, a friend in deed is a friend in need.
D.
நான் கரெக்டாக தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். அதாக்கு friendship னு சொன்னா அதாக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம என்ன வேணையும் சொல்லலாம், அவைய பண்ணி தருவணும். அப்போ இவ்வளோ ஐட்டம்ஸ் எனக்குன்னு ஊரில் வந்திருக்கு. பயங்கர ஹாப்பி. இனி நமக்கு சோறு தின்னும்ப ஒரு பீஸ் மீன் அச்சார் ஊறுகாய் எடுத்து வச்சு சாப்பிட்டா மதியில்ல. ஒன்றும் இல்லைங்களும் நமக்கு அதை பார்த்து பார்த்து நுள்ளி நுள்ளியெങ്കിലും ஒரு பிளேட்டு சோறு சாப்பிட முடியும். இங்கே மீன் எண்ணெய் என்ன கிட்டாது, எண்ணெங்கிலும் வரைக்கும் கிட்டு. அது வந்து பயங்கர ஹாப்பி. அப்போ வீடியோ பயங்கர லென்த் ஆச்சுன்னு தோணுது. அப்போ இதான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எனக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போது இதை மொத்தமாக காட்டி எனக்கு வீடியோ எடுக்கணும்னு உண்டு. பட் என்ன காணாது, என்ன பண்ணுறது, இந்த இடம் இல்லை, இடம் இல்லைன்னா வைக்கிறது கொண்டு நல்ல ஒரு இது இல்லை, நல்லா காட்டும், நல்லா நீட்டாக காட்டணும் இல்லை, அதுக்கு பற்றுதில்லை. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்குறது. அது வரைக்கும் பாய் பாய்.